Thiru Hidayatullah,
இவ்வளவு நேரமும் சகோதரர் பிரகாஷும் நீங்களும் ஒரு நல்ல திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், ஏன் தயாரிப்பையும் நீங்களே பண்ணி முடிச்சிட்டீங்க. ஆனால் தொடர்ந்து காங்கிரஸை பற்றி தான் பேசுகிறீங்க. காங்கிரஸ் வந்து இந்த பின்னடைவுன்னு சொன்னீங்க, ஒன்றும் கிடையாது, மைனஸ்ன்னு சொன்னார். காங்கிரஸுக்கு தொடர்ந்து ப்ளஸ்ஸு தான். எப்படின்னு சொன்னால், ரொம்ப காலமாக எடப்பாடியார் திரு பழனிசாமி அவர்கள் காங்கிரஸ் வருமா வருமா அப்படின்னு எதிர்பார்த்தாரு. விசிகாவோடு சேர்ந்து வருமானு எதிர்பார்த்தாரு. வரலேங்கிற தெரிஞ்ச உடனே அவர் வேறு வழி இல்லாமல் பிஜேபிக்கு போயிட்டார். ரைட்டு. அடுத்து இப்போ கொஞ்ச நாளாக தவெக தவெக விஜய்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுவும்
உங்க ஆளுங்களும் தானே விசில் ஊதுறாங்க.
இல்லை சங்கை, நான் கேட்குற கேள்வி, எங்கள் தலைவர் ராகுல் காந்தியோ திரு மல்லிகார்ஜுன கார்கேயோ திரு செல்வ பெருந்தகையோ தியாவ தவெக தலைவரை பார்த்து கூட்டணி பேசினாங்கன்னு மக்களுக்கு அது மக்கள் ஒரு நிமிஷம்
ஒரு புது கட்சி எங்களோட வரணும்னு ஆசைப்படுறாங்கன்னு கிரீஷ் சோடங்கர் உங்க பொறுப்பாளர் தானே?
பிரகாஷ் பிரகாஷ்க்கு அமைதியாக இருந்த மாதிரி கொஞ்சம் அமைதியாக இருங்க. நான் நான் உங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு இருக்கேன்.
இல்ல, நான் நிறைய குறுக்கிட்டா வரேன்,
அப்போ அதெல்லாம் இல்லைன்னு இல்லையெல்லாம் இல்லைன்னு முடிவாகி ப்ளீஸ் ப்ளீஸ் நான் நான் ஏன் பேசலை, நான் ஏன் குறுக்க போய் வரலைன்னா உங்கள் நான் காமெடிலாம் மக்களுக்கு தெரியும் தான்.
இல்ல பிரவீன் சக்கரவர்த்தி யாரு?
அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க.
காமெடி பண்ணிக்கலாமே நீங்க.
அதாவது ஆமாம், இது நல்லது சார். ஒரு சினிமாவில் ஏன் காமெடி வருது? படம் கொஞ்சம் நல்லா ஓடணும்னு தான் வருது.
சரி,
நல்லதும் கூட, காமெடி இருக்குது நல்லதும் கூட. அதனால் நான் சொல்றது காம சார், காம அடிதான் கூடாது ஒழிய காமெடி கூடும்.
டிராஜடியில முடியாம இருந்தா சரிதான் உங்களுக்கு.
நல்லது. இப்போ பிரச்சனை என்னன்னு சொன்னால், அதுவும் இல்லைன்னு அதுவும் இல்லைன்னு ஆகிப்போச்சு.
காமாஜி
எது இல்லைன்னு ஆகிப்போச்சு? தவெகவுக்கு ஏற்கனவே ரெண்டு முறை தலைவர் ஸ்டாலின் அவர்களை வந்து எங்கள் எங்கள் குழு சந்திச்சிருச்சு. அவர்கள் தரப்புல இருந்து திருமதி கனிமொழி அம்மா வந்து அங்கே வந்து காங்கிரஸ் தலைவர் சந்திச்சிட்டாங்க. எல்லாம் தெளிவாக போயிட்டு இருக்கு. உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியணும்.
அப்புறம் ஏன் மாத்தி மாத்தி பேசுறாரு உங்க கிரீஷ் சோடங்கர்?
அதெல்லாம் நீ தான் காம இடையில யார் கிரீஷ் சோடங்கர் தெளிவாக இருக்கார் சார்.
அவரும் காமெடியா?
அவர் தெளிவாக இருக்கார். ரெண்டு முறை போய் பேசியிருக்காரு, இன்னும் பேசிக்கிட்டு இருக்காங்க, அது நடந்துக்கிட்டு இருக்கு. இது இதுக்கடையில் திமுகவை பொறுத்தவரை உங்களுக்கு நன்றாக தெரியும், அந்த நேரம் வரும்போது அவர்கள் முடிவெடுப்பார்கள். இப்போ இன்னைக்கு த முதல்வர் பேசியிருக்காரு, அதுக்கான ஒரு ஏற்பாடு. நம்ம இந்த தாவேக்கான ஒரு கட்சி வந்தனால தான் இப்போ ஒரு ரெண்டு மூணு மாசமா ஊடகங்களில் வந்து பல பேர் காங்கிரஸ் ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுச்சு. காங் யார் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கணும்னு சொன்னால் நான் தெரியல சார்.
கண்ணாடி வீட்டுல இருந்து கல்லெறியுறீங்க சார். ஆபரேஷன் பண்றது உங்க ஆட்கள்.
நோ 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 நோ, அது எந்த சந்தி சார்.
பிரவீன் சக்கரவர்த்தி உங்க ஆள் தானே, போஸ்ட் ஒட்டுறது மதுரையில உங்க ஆட்கள் தானே.
நாங்கள் ஒரு சார் கான்ட்ராக்ட் லேபருங்கும் போது நாங்கள் எதுக்குறோம். எட்டு மணி நேரம் வேலை திமுக ஆட்சியில் பன்னெண்டு சொன்ன உடனே எதுக்குறோம். அதே மாதிரி இன்னும் இன்னும் பல தொழிற்சாலைகள் விஷயங்கள் அது நாங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறோம். உடனே முதல்வர் கூப்பிட்டு சரி பண்ணுறாரு. இது மாதிரி அதையெல்லாம் பெருசாக விமர்சிக்காம நீங்கள் இது வந்து ஒரு ரெண்டு கட்சி கூட்டணி கட்சிக்குள்ள எங்களுக்கு இடங்கள் கூட கிடைக்கிறதோ சீட்டு.
சார், தவெக தரப்புல காங்கிரஸ் காங்கிரஸ் வர விரும்புதுன்னு அந்த கட்சியில் அறிவிக்கிறாங்க சார். நாஞ்சில் சம்பத் அறிவிக்கிறார் சார்.
நான் திரும்பவும் சொல்றது, நாஞ்சில் சம்பத் அறிவிக்கலாம், திரு விஜயே அறிவிக்கலாம், யாங்க அறிவிக்கிறோமா பிரச்சனை அதுதான். இப்ப இந்தியா கூட்டணி, அது ஊசி ஊசியா இருந்தா நீ நூல் நூலா இருந்தா பரவாயில்லை, ரெண்டையும் சேர்க்கிற வேலை நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கனால பிரச்சனையே வருது.
ஊசி இடம் கொடுக்காம நூல் நுழையுமா?
இந்த பிரச்சனை இப்ப நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். இங்க இன்னைக்கு என்ன பிரச்சனைங்கிறது முதல்ல முடியுமா? நாங்க கூட்டணி முடிவாயிட்டோம், என்ன பேச போறோம்? நான் கேட்கிற ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. இதுவரை அதிமுக பாஜக இத்தனை சீட்னு சொல்லியிருக்கா? சாரி, பாஜக இத்தனை சீட் அதிமுக சொல்லியிருக்கா? இல்லை இல்ல, நாங்களும் அந்த நிலையில தான் இருக்கோம்.
ம்
எங்களை மட்டும் ஏன் நீங்க விமர்சனம் பண்றீங்க? நான் கேட்கிற கேள்வி, எந்த கட்சிக்காவது அந்த கூட்டணியில கொடுத்துருக்காங்களா? அப்ப அந்த நிலையில இருக்கும். இப்ப நாங்க அந்த அந்த சென்டர் ரெண்டாவது சப்ஜெக்ட்டுக்கு வந்திருக்கோம். என்ன ரெண்டாவது சப்ஜெக்ட்? இடங்கள் என்ன, எங்களுக்கு என்ன இருக்குங்கிறத வந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். அது மேல முடிவு செய்யும் நாங்க சொல்லிட்டோம்.
இல்ல, அந்த டிமாண்ட்ஸ் தான் ரொம்ப டாலா இருக்குன்னு அவரும் கருதுறாரு.
அது ஒரு டாலும் கிடையாது. நீங்க எங்க டால் இருக்குன்னு சொன்னா அதையும் நான் சொல்ல வரேன். இன்னைக்கு பிஜேபி பிரச்சனை இன்னைக்கு பேச வேண்டிய நீங்களே எடுத்து கொடுத்தீங்க.
ஆ,
ஒரு தலைவராக இருந்தவர் அன்னைக்கு திரு நயினார் நாகேந்திரன் அவருக்கு கீழே முறையா வேலை பார்த்தாரு. இன்னைக்கு அந்த நயினார் நாகேந்திரன் தலைவர் ஆன உடனே என்ன செஞ்சாரு? ரெண்டு கட்சியை தன் கையில பாக்கெட்ல கொண்டு போனாரு. அந்த ரெண்டு கட்சியில ஒரு கட்சி கொண்டு போய், எஸ், ரெண்டு கட்சி டிடிவியையும் திரு ஓபிஎஸ்ஸையும் தன் கையில வச்சிருந்தாரு.
ரெண்டு கட்சியா? ஓஹோ, அது சொல்றேன்
இப்ப அதுல ஒண்ணு பால் நழுவி போயிருச்சு. எங்க போயிருச்சு? நேரவே பாஜக தலைமை டிடிவி கிட்ட பேசி கொண்டு வந்துட்டாங்க. ஓபிஎஸ் இன்னும் கொண்டு வர முடியல. இப்ப அவருக்கு இருந்த ஒரு ட்ரம்ப் கார்டும் போயிருச்சு. இப்ப என்ன பண்றாரு? நாம முழுமையா இந்த கட்சியை ஆக்கிரமிப்பு செஞ்சிருந்தோம், இன்னைக்கு நமக்கு ஒரு நாலஞ்சு சீட்டை கொண்டு போய் கொடுத்து இதுல வேலை பாருன்னு சொல்றாங்கன்னு சொன்னா ஒரு கட்டுப்பாடு கட்டுப்பாடு.
சார். உங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை சார்.
நான் கேட்கறது, நான் எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும் பொழுது தேர்தலில் வேலை செஞ்சேன். நானும் ஒரு முக்கியமான தலைவர் தான், துணைத் தலைவர் தான், நான் அகில இந்திய உறுப்பினர். ஒரு கட்சிக்கு நான் கட்டுப்பாடாக இருக்கேன். எந்த தலைவர் யார் அகில இந்திய தலைமை சொல்லுதோ அதுக்கு கட்டுப்பாடாக இருப்பேன். ஆனால் எந்த கோஷ்டியில இல்லாதனால எனக்கு இதுவரை பதினாலு தேர்தலில் சீட்டு கிடைக்கல. அதுக்காக நான் காங்கிரஸ் விட்டு போயிட்டேன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இல்ல, அண்ணாமலை கட்சி விட்டு போயிட்டாரா?
நான் கட்டுப்பாடு இருக்கேன். நான் இன்னைக்கு சார், நான் அவர் சார் அவர் மற்ற வேலைன்னா என்ன வேலை?
மத்த வேலையை பாக்குறேங்கிறாரு,
தொழில் வேலையா, வேற ஐஏஎஸ் வேலையா?
பிரச்சாரம் பண்றேங்கிறாரு.
பிரச்சாரத்துக்கு தான் சார் அவர் அனுப்புவாங்க. அதை நான் பண்ணலேங்கிறாரு.
இல்ல, பிரச்சாரம் பண்றேன், பொறுப்பாளர் வேலை வேணாங்கிறாரு.
நான் கேட்கறது சார், அது பிரச்சாரம் பண்றது உங்களுக்கு ஊடகத்தில் எளிதாக வரும். வேற வீட்டில் தெரு தெருவா போகிறதோ ஊர் ஊரா போகிறதோ வராது. அதனால அவருக்கு பிடிக்கல. ஊடக வெளிச்சத்தை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு திடீர்னு ஒரு தலைவர் இப்படித்தான் சார் எந்த கட்சியிலையும், அது காங்கிரஸாக இருந்தாலும் திடீர்னு வர்றவங்களுக்கு நம்ம எம்எல்ஏ சீட்டு, எம்பி சீட்டு, தலைவருடைய இணக்கம் வந்த உடனே கிடைக்குது, சுணக்கம் இல்லாம கிடைக்குது. ஆனா கட்சியிலேயே நீண்ட காலமா இருந்த அதே கட்சியில பொன்னார் இருக்காரு, தமிழிசை இருக்காங்க.
யார சொல்றீங்க காங்கிரஸ்ல?
நான் பாஜக சொல்றேன், நான் பாஜக சொல்றேன், காங்கிரஸ் காங்கிரஸே இருக்கு.
உங்க மைண்ட் வாஷ் கொஞ்சம் வெளில பேசுனீங்க.
நான் சார், எல்லா கட்சியிலும் எந்த கட்சியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் திடீர் பதவி பெற்றார்கள் என்று சொன்னால் அவர்கள் நீண்ட காலம் கட்சியில் இருக்கக்கூடிய அவர்களுடைய அந்த அந்த இது வராது. ஆனா அதே நேரத்தில் அப்படிப்பட்டவர்கள் தான் மேல் பதவிக்கு போறாங்க.
ஓகே சரி,
கட்டுப்பாடாக இருக்கிறவர்களுக்கு அந்த பதவி இது கிடைக்காது.
அது சரி.
இது வந்து உண்மை. ஆனா நான் என்ன கேட்கிறேன், இன்னைக்கு பாஜக தான் ரெண்டா பிளவுபட்டிருக்கு, அதை முதல் சரி பண்ணட்டும். ரெண்டாவது பாமக ரெண்டா பிளவு பண்ணியிருக்கு, அது அதை பார்க்கட்டும்.
ம்,
இதை அதுக்கடுத்து நான் என்ன கேட்கிறேன், இன்றைக்கு தாவேக்காவுக்கு ஆப்ஷன் இல்லாமல் இருக்கு. என்ன சொல்றாங்க, தவெக எங்களுக்கு எதிரி திமுகங்கிறாங்க. இன்னொரு புறத்துல அதிமுக என்ன சொல்லுது, எங்களுக்கு எதிரி திமுகங்குது. பாஜக என்ன சொல்லுது, திமுக ஆட்சி வீட்டுக்கு போகணும். அப்ப எல்லா கட்சியும் வந்து நீங்க நல்லா யோசனை பண்ணணும், திமுகவை ஒன்னாம் நம்பரா வச்சுட்டாங்க. இப்ப ரெண்டாம் நம்பருக்குள்ள போட்டி போடுறாங்க. அப்ப அதிமுகவா தாவேக்காவா, இந்த ரெண்டு பேருக்குள்ள இப்ப எங்களுக்கு பிரச்சனை இல்லை சார்.
அதுக்கு தாங்க போட்டி.
இப்ப எங்களுக்கு பிரச்சனை இல்லை சார்.
ஆ
தாவேக்காவை திட்டுறதுக்கு அதிமுக பாத்துக்கணும், அதிமுகவையும் பாஜகவையும் திட்டுற வேலையை இன்னைக்கு தவெக பாத்துக்கிறது.
ஓகே
தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப ஃப்ரீ ஆயிட்டார்.
ஓகே,
அவர் ஏற்கனவே இவ்வளவு கேவலமா பேசினாலும் மாமா அங்கிள்னு பேசினாலும் கூட தன் விஜயை வந்து விமர்சிக்காம இன்னைக்கு தமிழக முதல்வர் இருக்காரு.
நீங்க தலைவலி கொடுக்காம இருந்தா சரிதான். ஓகே ஓகே,
தாவேக்காவை விமர்சிக்காம இருக்காரு.
சரி
எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் விமர்சிக்கிறாரு.
சரி.
எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்படிப்பட்ட சூழல்ல நாங்க ஃப்ரீயா இருக்கோம், இலகுவா இருக்கோம், எங்க கூட்டணி சரியா இருக்கு, நேரடியா இருக்கு.
உங்களுக்கு தான் சார் குடைச்சல்.
நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து தாவே இன்னைக்கு கூட தாவேக்காவோட தான் காங்கிரஸ் வரும் அப்படின்ற நம்பிக்கை காங்கிரஸ்ல இருக்கிற சில தலைவர்களுக்கு இன்னும் இருக்கு. இன்னமும் அதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
மறுப்பீங்களா?
ஏன் சார் இவ்வளவு நேரம் இவ்வளவு நேரம் இல்ல இவ்வளவு நேரம் தான் நான் மறுத்துட்டேன்.
அப்படி ஆட்கள் இல்லையா காங்கிரஸ்ல? ராகுல சுத்தி ஆட்களே இல்லையா?
நான் சொன்ன திமுக காங்கிரஸ் கூட்டணி எஃகு மாதிரி இருக்கு, பாறையா இருக்கு, இதை யாரும் பிளக்க முடியாது அப்படிங்கிற தெளிவா சொல்லிட்டேன்.
சார்? எக்கு நான் என்ன கேட்குறேன் சார், நான் என்ன சொல்றேன், இல்லை இல்லை அவர் சொல்றாருல எக்கு மாதிரி இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. எக்கு மாதிரி இருந்தால் சந்தோஷம்தான். நான் என்ன சொல்றேன், இது இல்லை இல்லை இதுவரை இல்லை
எக்கா எக்கா
எக்குன்னு வச்சுங்க, எக்குன்னு வச்சுங்க சார்.
இல்லை இதுவரை இது
யார் யார் எதை சொன்னாலும் சொல்லிட்டு போட்டோம், நாங்க தெளிவா இருக்கோம். இந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி சரியா இருக்கு. இதை பலவீன சொல்ற சார், பாண்டிச்சேரியில் வந்து தொடர்ந்து காங்கிரஸ் தான் ஆட்சியில் இருந்த கட்சி, ரெண்டாவது கட்சி திமுக.
பாண்டிச்சேரியில இன்னைக்கு நல்லா இருக்கா?
இன்னைக்கு அவங்க அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய,
சார் என்ன என்ன இருக்காங்க
கூப்பிடலன்னு வருத்தப்படுறது யாரு?
நான் திரும்ப திரும்ப சொல்றேன் சார், தமிழ்நாட்டிலையும் என்ன செய்யறாங்க, திமுக யாரோட பேசுறாங்க, விடுதலை சிறுத்தை யாரோட பேசுறாங்க, காங்கிரஸ் சொல்லியா பேசுது? கொஞ்சம் யோசிங்க சார். இங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் யாரோட, கொஞ்சம் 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 சார், இந்த மக்களுக்கு புரியறதுக்கு சொல்ல வர்றேன்.
இல்ல சார், உங்க ஆட்கள் கேட்கறதா சொல்றேன்.
இல்லை, காங்கிரஸோட தானே சார் பேசணும் இங்க.
நீங்க கேட்டுட்டீங்க, நீங்க மூணு பேரும் பேசிட்டீங்க பாண்டிச்சேரி விஷயம், அதுக்கு நான் ஒரு நிமிஷமா பதில் சொல்ல வேணாமா?
ம்
நல்லா சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க.
நான் கேட்கறது, தமிழ்நாட்டில் திமுக கட்சியோட தான் விசிகே பேசும், திமுகவோட தான் கம்யூனிஸ்ட் பேசும். இங்க பெரிய கட்சி அவங்க பேசிக்கிறாங்க. அங்கே அதே மாதிரி திமுக என்ன நினைக்குது, கட்சிகள் எல்லாம் சேர்த்து வைக்கலாம்னு நினைக்கிறாங்க. அது லாபம் எங்களுக்கு தானே கூட்டணி வந்தா.
இல்ல சார், அங்க யார் பெரிய கட்சி?
உங்களே கூப்பிடலையே உங்க
நான் திரும்ப கேட்க அது அது சொல்ல வர்றேன்
பாண்டிச்சேரியில பெரிய கட்சி யாரு?
காங்கிரஸ் தானே.
நீங்க கலந்துக்கிட்டீங்களா?
சார். நான் சொல் நான் சொல்ல வர்றது கேளுங்க.
இல்ல
உங்களை கூப்பிடவே இல்லைன்னு சொல்றாரு நாராயணசாமி.
எங்க நாங்க ரெண்டு பேரும் இறுதியா பேசுவோம். இங்கே என்ன நடக்கு தெரியுமா?
இறுதியா
மக்களுக்கு தெரியும். திமுக சின்ன சின்ன கட்சிகளுக்கு இடங்களை ஒதுக்கிட்டு கடைசியா தான் காங்கிரஸுக்கு எப்போ ஒதுக்கி, ஏன் தெரியுமா? அதுல பல பிரச்சனை. இதுதான் டெக்னிக்கு அல்லது ராஜதந்திரம்.
இல்லை, முதல்ல எடுத்த உடனே
அந்த
இதுக்காக தான் அவங்க
காங்கிரஸ்.
ராஜதந்திரம் கிரீஷ் சோடங்கருக்கு தெரியலையே, எங்களை கூப்பிடலன்னு ஏன் புலம்புறாரு?
இதுக்காக திமுக பொறுமையா இருக்கு சார். இதுக்காகத்தான் திரும்பியா பொறுமையா இருக்கு. அதாவது நான் சொல்ல வேண்டியது, காங்கிரஸை பொறுத்தவரை அங்கே தனியாக நின்று வெற்றி பெற்ற ஒரு கட்சி, கூட்டணி இல்லாமலும் வெற்றி பெற்றிருக்கு.
ஓகே,
அப்போ பாண்டிச்சேரியில் கூட்டணி இல்லை.
அதனால அங்கே உள்ள சூழல் என்பது வேறு, தமிழ்நாட்டு சூழல் என்பது சொல்றது தான் வித்தியாசப்படுறேன்.
இல்லை, அப்போ பாண்டிச்சேரியில் கூட்டணி இல்லையாப்பா?
இங்க எப்படி இங்க உள்ள சூழல் வேறு, அங்கே உள்ள சூழல் வேறு, அதுதான் முக்கியம்.
ரெண்டுத்துக்கும் தொடர்பு இல்லைங்கிறாரு பிரகாஷ்.
தொடர்பே கிடையாது சார்.
இல்லை இல்லை, திமுக வந்து மைனாரிட்டி அரசாக இருந்தபோது தமிழ்நாட்டில் கலைஞர் ஆட்சியில் ஆட்சியில் எங்களுக்கு பங்கு வேணும்னு கேட்டபோது கலைஞர் தர மறுத்தார். ஏன்னு சொன்னால் பாண்டிச்சேரியில் மைனாரிட்டியாக இருக்கிற காங்கிரஸ் ஆட்சியை நாங்கள் ஆதரிக்கிறோம், அதனால ஆட்சியில் பங்கு கொடுக்க முடியாதுன்னு அன்னைக்கு அவ்வளோ தைரியமாக சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு உங்கள் நிலைமை என்ன? உங்களை கூப்பிடுறது கூட தயாரா இல்லை.
தவறான தவறான செய்தி மீண்டும் சொல்றேன்.
எது உண்மையான செய்தி சார்?
நீ சொல்லிட்டீங்களா? பதில் சொல்லுங்க, பதில் சொல்லுங்களா?
உண்மையான
நல்லா சொல்லணும்.
ஒண்ணும் இல்லை.
நான் மத்த விருந்தினர்களை அவங்க கோச்சிட்டு வெளில போயிட்டேன்னா என்ன பண்ண?
அன்றைக்கு அல்ல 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 அன்றைக்கு பிரச்சனை என்னன்னு சொன்னா, அகில இந்திய தலைமை முடிவெடுத்தது தமிழ்நாட்டில் காங்கிரஸ் பங்கு இல்லை.
ராஜகம்பீரன்
கிரீஷ் சோடங்கரே இங்க இருந்து வந்து இங்க இருந்து அவர் மாநில நிர்வாகிகள் மத்த அணிகள் எல்லாம் கூப்பிட்டு இந்த சர்வே எடுக்கிறாங்க இல்லையா?
சர்வே எடுத்தாங்களா?
இன்னைக்கு இரண்டு மாத காலமாக சொல்லுங்க
சர்வே எடுத்தாங்களா?
கருத்து போட்டாங்க.
ஆஹ் எல்லாரும் யாரு கூட போறது நம்ம அப்படிங்கறதெல்லாம் எடுத்து பெருவாரியான மக்கள் வந்து தவெக கூட போலாங்கிற அளவுக்கு தான் அவங்களுக்கு வந்து அங்க சர்வே இது வந்திருக்கிறதுனாலதான் அவங்க இந்த அளவுக்கு வந்து டிமாண்ட் வைக்கிறாங்க.
ஓ
இன்னொன்னு, இன்னைக்கு திமுக திராவிட முன்னேற்ற கழகம் ஆகட்டும், இன்னைக்கு எந்த ஒரு கட்சியுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் தனித்து தேர்தலில் நின்று நம்ம வெற்றி வாய்ப்பு பெற முடியுமானா இன்னைக்கு சூழ்நிலையில இல்ல.
இல்ல இல்ல சர்வேல இதயத்துள்ள யாருக்கு ஓட்டு போட்டாருன்னு கேட்போம். நீங்க திமுக தானே ஓட்டு போட்டீங்க?
அதாவதுங்க, நான் கடந்த ஒரு வாரத்தில் மூணு மாவட்டங்களுக்கு சென்றிருக்கேன். சேலத்துக்கு போயிருக்கேன், விருதுநகர் போயிருக்கேன், ராமநாதபுரம், மூணு மாவட்டத்துக்கு மூணு தடவை போயிருக்கேன். மூணு தடவை கட்சி தொண்டர்களை சந்திச்சிருக்கேன். ஆனால் எங்கேயுமே அவர் சொல்லக்கூடிய ஒன்று தவெகவுக்கு ஆதரவுலாம் கிடையாது. ஒன்று ரெண்டு பேர் இருக்கலாம், அது எல்லா எல்லா காலகட்டத்திலும் இருப்பாங்க. நீங்கள் ரெண்டாயிரத்தி சார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலையும் காங்கிரஸ்ல வந்து கொஞ்சம் பேர் இருக்கலாம்.
இல்ல சர்வே எடுத்தாங்களா?
ஆனால் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். ராஜகம்பீரன் சொன்னது ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். களத்தில் காங்கிரஸ் இருக்கிறது, தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கிறது. பல போராட்டங்கள் கடந்த மாதம் மட்டும் ரெண்டு மூணு போராட்டம் நாங்கள் நடத்தியிருக்கோம். வள்ளுவர் கோட்டத்திலையும் அந்த இதுலையும் பேர் என்ன நம்ம சைதாப்பேட்டையும் பண்ணியிருக்கோம், சாஸ்திரி பவனுக்கு எதிராக பண்ணியிருக்கோம். நாங்கள் இதை பாருங்க, நாங்கள் தொடர்ந்து மாதம் ரெண்டு அல்லது மூணு போராட்டங்கள் காங்கிரஸ் ஊடகங்கள் பாருங்க, காங்கிரஸ் பாருங்க, காங்கிரஸ் பாருங்க, எங்க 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 கட்சி இல்ல கிடையாது.
விரல் விட்டு எண்ணிடலாம்ல. இல்ல ஒரு கிரவுண்ட் பிரசன்ஸ் உங்களுடைய போராட்ட குணத்தை வளர்த்துக்கணும்னு உங்க கட்சியை சேர்ந்த கார்த்தி சிதம்பரம் உள்ளிட்டோர் சொல்றாங்க. அந்த ஃபைட்டிங் இழந்துட்டீங்கன்னு
எங் எங்க கட்சியை பொறுத்தவரை இதுக்கு ஊடக வெளிச்சம் என்பது இல்லை. அதுதான் முக்கியமான விஷயம். பெரிய கட்சிகளுக்கு போராட்டம் பண்ணால் ஒரு சின்ன பத்து பேரை வச்சு போராட்டம் பண்ணாலும் ஊடக வெளிச்சம் இருக்கு, எங்களுக்கு இல்லை. அதனால காங்கிரஸ் வந்து நண்பர் ராஜவேந்தனுக்கு தெரியாம இருக்கலாம். நாங்க தொடர்ந்து இருக்கிறதுனால தான் நீங்க சொன்னீங்கல்ல, மதுரையில் கூப்பிட்டாங்க, மானா மதுரையில் கூப்பிட்டாங்க மாதிரி அதிமுக கூப்பிட்டாங்க, தவெக கூப்பிட்டாங்க. நாங்கள் ஏற்கனவே கட்டின புருஷனோட நாங்கள் இருப்போம்னு நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதை வந்து நீங்க அதை விமர்சனம் பண்றது மூலமா திமுக காங்கிரஸ் கூட்டணியை பலவீனப்படுத்துறது நல்லதுன்னு நினைச்சிட்டு திமுகவுக்கு எதிராக செய்ய வேணாங்கிறது என் வேண்டுகோள்.
சந்தேகம் வராம பாத்துக்கோங்க. ஓகே, அவர் திமுகவோட இன்ட்ரெஸ்ட பிரதிபலிக்கிறான்னு எனக்கு தோணல நந்தகுமார்.
நான் அவருக்கு சொல்ல, அவர் தவெக, பொதுவா எல்லாருக்கும் சொல்றேன்.
ஓகே,
திமுக கூட்டணியை விட்டு காங்கிரஸ் போகும்னா காங்கிரஸ் உடையும்.
திரு இதயத்துல்லா தான் ரெஸ்பாண்ட் பண்ணணும் நியாயமா.
அதாவதுங்க, கடந்த தேர்தலில் ஸ்ட்ரைக் ரேட்னு பார்த்தா காங்கிரஸ் அதிகமாக வெற்றி பெற்றுச்சு. அவர் சொல்ற மாதிரி இல்லை. ரெண்டும் திமுக ஸ்ட்ரைக் ரேட்னு சொன்னால் மற்ற கட்சிகள் இந்தியா கூட்டணியில் அதுதான் வெற்றி அதிகமான ஸ்ட்ரைக் ரேட்டு காங்கிரஸ் தான். இது ஒரு தவறான புரிதல். ரெண்டாவது ரெண்டாவது நீங்க திமுகவை பாராட்டுறதுனால நான் வருத்தப்பட போறதில்லை.
இல்ல அறுபத்தி மூணு நாயன்மாரா போய் பஞ்ச பாண்டவரா போனதான் எக்ஸெப்ஷன். ஓகே
ஏன்னா எங்க கூட்டணி கட்சி.
ஓகே
அதனால நீங்க முஸ்லீம் கட்சி அதிகமாக இருக்குன்னு சொன்னாலும் சரி, அது அதிகமாக வெற்றி பெறலாம் நான் கவலைப்பட போறதில்லை. ஏன்னா நாங்கள் கூட்டணி கட்சிகளை விட்டு கொடுக்க மாட்டோம்.
ஓகே,
எந்த சூழல்லையும் நாங்கள் அங்கே தான் இருப்போம். அதனால அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
இல்ல மைண்ட்ல மாணிக் தாகூர், பிரவீன் சக்கரவர்த்தி எல்லாம் வந்து போறாரு.
பிரகாஷ் பிரகாஷ் சொன்ன உடையன்ற அவர்
இல்லை, அவங்க கேட்கறது பேசுங்க.
நந்தகுமார் சார்,
நீங்க மாணிக் தாக்கூரோ மற்றவங்களோ. ரெண்டாவது தளபதி விஷயம் பேசினாரு. அது நடந்தது என்னன்னா, அங்கே ஒரு தொண்டர் வந்து ஒரு போஸ்டர் போட்டாரு, எங்களுக்கு இந்த கட்சி வேணும்னு.
சரி, அது ஒரு லோக்கல் இஷ்யூங்கிறீங்க.
அது மாணிக் தான்
அதுக்கு தளபதி பதிலீடு கொடுத்து பதிலாக கொடுத்தாரு.
சரி,
இந்த ரெண்டு பிரச்சனை ஒரு லோக்கல் பிரச்சனையை ஒழிய அது காங்கிரஸ் திமுக பிரச்சனை அல்ல.
தேசிய அளவுல சி ஓட்டர் சர்வே வந்தது. அது என்ன சொல்லுது? விஜய்க்கு வந்து பதினஞ்சு சதவீதம் கொடுத்தாலும் கூட திமுக அணிக்கும் அதிமுக அணிக்கும் வித்தியாசமே பன்னெண்டு சதவீதம். D M K alliance is ahead. So இப்ப அந்த சர்வே படி பார்த்தா விஜய் சதவீதம் வந்து திமுகவை அதிகம் பாதிக்கலைங்கிற ஒரு இன்டர்பிரேஷன் தானே வருது.
இல்ல இப்ப சி ஓட்டர்ஸ்னுடைய mood of the nation assembly எலெக்ஷனுக்கு எடுக்கிறாங்களா இல்ல பார்லிமெண்ட் எலெக்ஷன் எடுக்கிறாங்களா?
பட் இல்ல, இன்னைக்கு ரியாலிட்டி அசம்பிளி எலெக்ஷன் தானே, அந்த மிலியில தானே இந்த கருத்து கணிப்பு எடுக்கப்படுது.
இல்ல இல்ல அவங்க எடு அவங்க மூட் ஆஃப் the நேஷன்ங்கிற எடுக்கிறதே வந்து it is for parliament, not for assembly.
Agree, but எந்த நேரத்தில் எடுக்கப்படுது?
அப்ப அதை வந்து நீங்க எப்படி அப்ப நீங்க
இன்னி இன்னைக்கு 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 மக்கள்கிட்ட நீங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்கன்னு கேட்கும் போது அது அது இயல்பாகவே இந்த டைமிங் வந்து அசம்பிளி இதுல ரிஃப்ளெக்ட் பண்ணும்.
இல்ல ஹரி, அதுதான் நீங்க இல்ல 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 I I wanted to have a different view here.
சார், இருபத்தி நாலு கடைசியும் இருபத்தஞ்சு ஆரம்பத்திலையும் இந்த சி ஓட்டர் எடுத்தது திமுக பல மடங்கு முன்னணியில் இருக்கு.
நீங்க பாராளுமன்றம்னு கேட்கும் போது பிரதம மந்திரிக்கு யாருக்கு நீங்க வாக்கு
ரொம்ப சுருக்கமா நீங்க ரொம்ப பெரிய கட்டுரை எழுதுவீங்க.
கடந்த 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 தேர்தலில் விஜய் வரு இல்ல விஜய் வருவதற்கு முன்பு திரு சீமான் கட்சியை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்.
இல்ல கருத்து இல்ல, கண்டேன் சீதை
இப்போ அவரை பத்தி அதிகம் பேசல.
கட்டுரை எழுதுறீங்க பாத்தீங்களா?
ரெண்டாவது விஷயம், நீங்க இன்னும் பேசப்படாத ஒரு கட்சி இருக்குது, திருமதி சசிகலாவுடைய அதிமுக பத்தி மறந்துடுறீங்க எல்லாருமே.
என்ன? ஆ,
அது
அவங்க
அவங்க
நான் ஆரம்பிக்கவே இல்லை கட்சி.
அவங்க யாரும் கண்டுக்கலைங்கிற வருத்தமும் அவங்களுக்கு இருக்கு.
right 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 thank you thank you
அதனால இந்த கட்சிகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இப்ப இல்ல ஒரே ஒரு தாவேக்கால மட்டும்தான் அலையன்ஸ் பண்ண முடியும்.
thank you thank you thank you நன்றி நன்றி வணக்கம்.
பண்ணிக்கிட்டோம்.
நன்றி வணக்கம். தொடருவோம், நாளைக்கு தொடருவோம். நன்றி வணக்கம்.